நீங்க 2 மடங்கு சக்தி மற்றும் வேகத்தை பெறுவீர்கள். அப்புறம் உங்க பார்ட்னரோட உங்க நெருக்கத்தை அதிகப்படுத்திக்கோங்க. நண்பர்களே, நீங்க உங்களோட வைஃப, அதாவது உங்க ராணியவே சந்தோஷப்படுத்த முடியலனா, நெருக்கமா இருக்க முடியலனா, உங்களுக்கு உங்களோட சக்தி மற்றும் வேகம் கம்மியா தெரிஞ்சதுன்னா மற்றும் சீக்கிரம் சோர்வடைஞ்சு போறீங்கன்னா, அப்புறம் இதனால உங்களால ரொம்ப நேரம் பெர்ஃபார்ம் பண்ண முடியலையா, நீங்க வெக்கப்பட வேண்டாம். ஏன்னா ஆயுர்வேதம் மற்றும் பண்டைய ரிஷி முனிகளால் தயாரித்த மூலிகைகளால் நீங்க ஸ்டாமினாவை அதிகப்படுத்திக்க முடியும். நமது ஆயுர்வேதத்தில் வெற்றி பெற்ற மற்றும் பயனுள்ள முறைதான் லிவ் மஸ்டாங் ஆயுர்வேதிக் மாத்திரைகள். எந்த ஒரு ஆணும் இந்த ஆயுர்வேத மாத்திரைகளை எடுத்துக்கொள்கிறார்களோ அவங்களுடைய சக்தி மற்றும் வேகம் அப்புறம் எனர்ஜி ரெட்டிப்பு ஆகுது. இதனால கணவன் மனைவிகள் சந்தோஷமாக இருக்காங்க. உங்களோட பார்ட்னர் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க. இதுல ஆப்பிரிக்காலேந்து வந்த ஒரு ஹர்பும் இருக்கு, முலாண்டாவும் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இதனால உங்க வயது என்ன வேணாலும் இருக்கலாம், 25 இல்ல 70, இது அவ்வளவே பயனுள்ளதுதான். இந்த வருடத்துல இருந்து ஆப்பிரிக்காலயும் நிறைய பேரு இத ஆர்டர் பண்ணிருக்காங்க. அவங்க முலாண்டாவை அப்படியே பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. இப்போ ரிசர்ச் மூலியமா இதுவும் தெரிய வந்திருக்கு. லிவ் மஸ்டாங்கில் உள்ள வீரியம் திரவங்கள் ஆண்மையின்மை மற்றும் சோர்வை மிகவும் குறைத்துள்ளது. அதாவது 80% கம்மியாகி இருக்கிறது. எந்த ஒரு ஆணும் தன்னுடைய சக்தியையும் மற்றும் சுறுசுறுப்பையும் அதிகரிக்க விரும்புகிறீர்களா? அப்போ இந்த ஆயுர்வேத மாத்திரையை லிவ் மஸ்டாங்கை கண்டிப்பாக பயன்படுத்துங்கள். இது ஆயுர்வேத மூலிகையான முலாண்டோவை உள்ளடக்கியது. இந்த மாத்திரையை பயன்படுத்துவதால் உங்கள் போரிங்கான செக்ஸ் லைஃபை நீங்கள் ஸ்பைஸ் அப் செய்ய முடியும். எப்பொழுதும் நீங்கள் ஒரு இளமையான நபரை போல வயதானாலும் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும். நீங்க சீக்கிரம் சோர்வடைந்து போக மாட்டீர்கள். இதற்காக நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு மாத்திரை லிவ் மஸ்டாங்குடையது. இதை பயன்படுத்தினால் நீங்கள் எப்பொழுதும் ஒரு இளமையான நபர் போல உணர்வீர்கள். அதிகமான சக்தி மற்றும் வேகத்தை உணர்வீர்கள்.
திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் பயப்பட வேண்டிய தேவையே இனி இல்லை. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க இருக்கிறது. இந்த வீடியோவானது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தவறான பழக்கங்கள் காரணமாக இது ஏற்படுகின்றது அல்லது ஏதாவது நோய் காரணமாக உங்களினுடைய உடலின் சக்தி குறைந்திருக்கலாம். எங்களுடைய மருந்தை சாப்பிட்டால், நாங்கள் தயாரித்திருக்கக்கூடிய இந்த மருந்தை நீங்கள் உட்கொண்டால் இது 100% ஆயுர்வேதமாகும். அது மட்டுமல்லாமல் இதில் பலவிதமான இயற்கையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. காணும் விதமாக இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மருந்து மிகவும் சிறப்பான ஒன்றாகும். மகாராஜாக்கள் மகாராணிகளை சந்தோஷமாக வைத்திருப்பதற்காக பயன்படுத்திய மூலிகைகளை தேடிப்பிடித்து நாங்கள் இதனை உருவாக்கல் செய்ய வேண்டியது. உங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை அழைத்து வீட்டில் இருந்தபடியே நீங்கள் மருந்தை வாங்கிக் கொள்ளலாம். எனது சகோதரர்களே, இந்த மருந்தை வாங்குவதற்கு தயக்கப்படுபவர்கள், கூச்சப்படுபவர்கள், அவர்களுக்கு சொல்கின்றேன், இதை வாங்குவதற்கு தயக்கப்பட தேவையே இல்லை. நீங்கள் எங்கு கால் செய்தாலும், எந்த இடத்தில் கால் செய்தாலும் நீங்கள் இந்த மருந்தை ஆர்டர் செய்ய வேண்டும். இது உங்களுடைய வீட்டிற்கு பத்திரமாக வந்து சேர்ந்துவிடும், ரகசியமாக வந்து சேர்ந்துவிடும். நீங்கள் தயக்கப்பட தேவையே இல்லை. இந்த நோய் என்பது எப்படிப்பட்டது என்றால் உங்கள் வாழ்க்கையையே அழிக்கக்கூடியதாகும். இந்த மருந்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மருந்தினுடைய பயனை நீங்கள் பெறுங்கள்.
நானே இவரை ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தேன். ஆனா அவர் எப்ப பார்த்தாலும் அடிக்கடி என்கிட்ட கோச்சுக்கிட்டே இருப்பாரு. எனக்கே ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு தோணுச்சு. ஏன்னா முதல்லலாம் எங்க உறவு நல்லா இருந்தது.
என்ன ரொம்ப சந்தோஷமா பாத்துப்பாரு.
எனக்குள்ளே நான் பல கேள்விகளை கேட்டுக்கிட்டேன். ஆனா எதுக்குமே எனக்கு எந்த பதிலுமே கிடைக்கல. என் தைரியம் எல்லாமே சதஞ்சு போச்சு. எங்கேஜ்ல இது மாதிரி பிரச்சனை வரும், அப்புறம் போக போக சரியிடுன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா பாத்தீங்கன்னா எனக்கு அப்படி இல்லை. என்னால ரொம்ப நேரம் பண்ண முடியல.
நாங்க இத பத்தி டாக்டர் கிட்ட பேசி பார்த்தோம். எங்களுக்கு ப்ராப்ளம் என்னன்னு தெரிய வந்துச்சு. சொல்யூஷனும் கிடைச்சிச்சு.
டாக்டர்கிட்ட பேசின பிறகு இது இடி ப்ராப்ளம்னு கண்டுபிடிச்சோம். இந்த இடி ப்ராப்ளம் இந்த ஏஜ்ல சகஜம்னும் இதை பத்தி பயமோ டென்ஷனோ ஆக வேணாம்னு சொன்னாரு. ட்ரீட்மெண்ட்டும் இருக்குன்னு சொன்னாரு. நான் ஆன்லைன்ல ஆயுர்வேதிக் பத்தி நிறைய தேடினேன். ரிவ்யூஸும் நல்லா பாசிட்டிவா இருந்துச்சு. நிறைய பேர் அலோபதி ட்ரை பண்ணுன்னு சொன்னாங்க. நானும் அலோபதி ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனா ரிசல்ட்ஸ்ன்னு பார்க்குறப்போ கொஞ்ச நாள் நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் ஏதோ வேலை செய்யாத மாதிரி தான் தெரியுது. என் சர்க்கிள்ல இருந்தவங்க, அதுலயும் என் ஏஜ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு முறை லிவ் மஸ்டாங்க ட்ரை பண்ணி பாருன்னு எனக்கு சொன்னாங்க. அதோட ரிவ்யூஸும் ரொம்பவே நல்லாவும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இது 100% ஆயுர்வேதிக்கும் கூட. ஆனால் அதை ஆன்லைன்ல ரொம்ப ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அவங்களுடைய எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட நான் கேள்வி கேட்டப்போ என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, எப்படி யூஸ் பண்ணணும்னு எல்லாத்தையுமே எனக்கு தெளிவாக விளக்கி சொன்னாங்க. இதை எடுத்துக்கிறதால நமக்கு வேற ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமோன்னு ரொம்ப பயந்தேன். ஆனால் thank God நான் 2 months use பண்ண பிறகும் அதே ஸ்ட்ரென்த்தும் ஸ்டாமினாவும் இப்போ வரைக்கும் இருக்கு. என்னோட இளமையே இப்போ எனக்கு திரும்பி கிடைச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். எனக்குள்ள நிறைய நிறைய சேஞ்சஸா இது உண்டு பண்ணியிருக்கு. ரிசல்ட்ஸை பத்தி நீங்க கேட்கலாம். ரிசல்ட்ஸ் அருமையா இருக்கு.
லிவ் முஸ்டாங்கோட ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்கு. மறுபடியும் என் வாழ்க்கையில அதே உற்சாகம் அப்புறம் சந்தோஷம் வந்துடுச்சு. இவர் இப்ப மூட்லயே இருப்பாரு. நாங்க ரெண்டு பேருமே இந்த ரிசல்ட்னால சந்தோஷமா இருக்கோம்.
இந்த ஏஜ்ல உங்களுடைய என்ஜாய்மெண்ட்டையும் உங்களுடைய எந்துவையும் இழந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களா? லிவ் மஸ்டாங்க ட்ரை பண்ணுங்க. இது ரொம்ப நேச்சுரல், ரொம்ப சேஃபானதும் கூட. அப்புறம் இதோட ரிசல்ட் எங்க கதையில இருந்தா நீங்க இதை தெரிஞ்சுக்கலாம்.
<laughs>
இது ஒரு மெடிசன். அதாவது இதை எடுத்துக்கிட்ட பிறகு எனக்கு எந்த பிரச்சனையும் இருந்ததா நான் உணரவே இல்லை. என் லைஃபே மாறிடுச்சு. என்னுடைய எந்தூசியாசம், என்னுடைய ஸ்ட்ரென்த், என்னுடைய விகர் எல்லாமே எனக்கு திரும்பவும் கிடைச்சிருச்சு. இந்த பெர்ஃபார்மன்ஸால நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம்.